Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz வியூஸில் வந்து நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் பார்க்கலான்னு பார்க்கலாமா? நம்ம மதுரை நாச்சியார்ஸில் உள்ள சுடி செட்டுங்க பார்க்கலாம், ரெடிமேட் சுடிதார்ஸ் பார்க்கலாம். ஸோ வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிஸ்டர் சொன்னாங்க நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் வந்துருக்கு, நல்லா தாராளமாக காட்டுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வந்து கேர்ள்ஸ் ட்ரெஸ் ரிலேட்டடாக நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஃப்ரீ டைம் இருக்கணும் செக் பண்ணி பாருங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ வீடியோலாம் எப்படி எடுக்கலாம், எங்கே போய் எடுக்கலாம், எந்த ஷாப்பில் எடுக்கலாம், எப்படிலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு வெயிலுக்கு வந்து நல்லா வந்து காட்டன் மெட்டீரியல் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ வந்து இதெல்லாமே 3 பீஸ் செட்டு 950 ரேஞ்சஸ்ஸு, 750 ரேஞ்சஸ்லேருந்து எல்லாமே 600 ரூபாலேருந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது S to XXL size இதெல்லாமே. இது பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த காட்டன் காதி மெட்டீரியல்னு சொன்னாங்க. இதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எலிகண்ட்டாக இருக்கு இல்லையா? இது பியூர் காட்டன். இது 2 பீஸ் செட்டு ஃப்ரெண்ட்ஸ். 1000 ரூபா, 1100 ரூபா அந்த ரேட்டில் இருக்குது. எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து வாங்கிக்கலாம். இது குவாட் செட்டுன்னு சொல்கிறாங்களே, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லையா குவாட் செட்டு. இதெல்லாம் டாப் அண்ட் பாட்டம் மட்டும் வந்துடும். ஸ்லீவ் உள்ளக்கே இருக்கும். நம்ம ஸ்லீவ் வந்து வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லாட்டிக்கு அப்படியே ஸ்லீவ்லெஸ்ஸாகவும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த குவாட் செட்டும். 2 பீஸ் இது இதெல்லாமே டபுள் எக்ஸ்எல் காரவங்களுக்கெல்லாம் இது கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. அவ்வளோ பொறுமையாக அழகாக வந்து அந்த சிஸ்டர்ஸ்லாம் எடுத்து காட்டுறாங்க. ஸோ வந்து ரொம்ப கைண்டாக இருந்தாங்க. இது வந்து 945 ரூபா இந்த maroon colour double piece friends. இது பிளெயின்லேயும் இருக்குது, ஃப்ளோரல் பிரிண்ட்லேயும் இருக்குது. இதெல்லாமே இங்கே பாருங்கள், நல்லா red colour and brown colour இருந்துச்சு, சாக்லேட் கலர் மாதிரி. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருந்தது.
இது 1375 ரூபா. எல்லாமே காட்டனில் தான் இருக்கும். ஸோ வந்து வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த சம்மர் சீசனுக்கு ஆப்டான ட்ரெஸ்ஸாக இருக்கும் இது. இது வந்து 3 பீஸ் கலெக்ஷன்ஸ். மேலே டாப், கீழே பாட்டம் அண்ட் துப்பட்டா வந்துடும். இது 1025 இந்த சுடிதார் செட்டு. வயலட் கலர் நல்லா இருக்கு இல்லையா, பாருங்கள். இது வயலட் பர்பிள், ஆக்சுவலாக இது பர்பிள் கலர். இது 1095. அவங்க மிக்ஸ் மேட்சாக வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல காட்டுவாங்க. 2 பீஸ்னால் 2 பீஸ், 3 பீஸ்னால் 3 பீஸ், 2XL, 3XL, 4XL வரைக்கும் இருக்குது. 5XL வரைக்கும் ஆக்சுவலாக இருக்குது இந்த ஷாப்பில். இதெல்லாம் 3 பீஸ் செட் 725. இது வந்து ரீசனபிள் ரேட்டாக இருக்குது. அதான் காலேஜுக்கு போகிறவங்க கேர்ள்ஸ் வந்து, அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாத்துக்குமே இது கரெக்டாக இருக்கும். இது போட்டுட்டு போகலாம். டீசென்ட் அண்ட் எலிகண்ட்டாக இருக்குது. உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து போய் வீடியோ ஷூட் பண்ணுறேன். இது எந்த வித ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் போய் எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கு எங்கே எந்த ஷாப் போய் நான் எப்படி எடுக்கணும், என்னென்ன காட்டணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்றாப்புல நான் போய் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம வந்து போட்டவுடனே வீடியோ போட்டோடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ஆல்னு கொடுத்துக்கோங்க. இது 2 பீஸ் செட் 750. 2XL இருக்குது, XL இருக்குது. இந்த சைடு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வெறும் குர்த்திஸ்லாம் இருக்குது. ஸோ 400 to 900.
இந்த ஆரஞ்சு கலர் குர்த்தி வந்து 845. லாங் குர்த்தி இருக்குது, ஷார்ட் குர்த்திஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே 3-4 ஸ்லீவ் வச்சுருக்காங்க. எல்லா டைப் மெட்டீரியலும் இருக்குது. இதெல்லாம் ஜிமிச்சோ மெட்டீரியல் மாதிரி, ஜிமிச்சோ சாரீஸ்லாம் வரும் இல்லையா, அந்த சாஃப்டாக அந்த இது. நம்ம சைஸுக்கு ஏற்றாப்புல அவங்க வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, ஹேங்கரில் போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எப்படி டிசைன் சைஸ் வேணுமோ நம்மளே போய் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணணும்னு தேவையில்லை, நம்ம இன்ட்ரெஸ்ட் தான். இது இது வேணும்னு சொல்லிட்டு கேட்க தேவையில்லை, நம்மளே நம்ம சைஸ்க்கு ஏற்றாப்புல சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஷார்ட் டாப்ஸ் 625, எல்லாமே காட்டனில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃப்ளோரல் டிசைன் இருந்தது, பிளெயினில் இருந்தது, எல்லா colour, light colours to dark colour எல்லா கலர்லேயும் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க். இதெல்லாம் 3XL 4XL எல்லாம் இருக்குது. கிரே கலர் டாப் வந்து 995. ஆனால் செம்ம பியூர் காட்டன். இந்த மெரூன் கலர் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான டாப், கொஞ்சம் ஷைனிங் மெட்டீரியல் இருந்துச்சு. இது வந்து 665. இது XXL. இது வந்து காட்டன் தான். இது 1045. So okay friends, thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.